Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துதலை சத்தியம் விடுதலையாக்கும் ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே இந்த ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாக்குத்தத்தங்கள் என்பது வேதாகமத்தில் முழுவதுமாக வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவே வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறார். கிறிஸ்துவை உடைய நாம் வாக்குத்தத்தங்களை உடையவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய உற்சாகத்துக்காக, ஒவ்வொரு நாள் துவக்கத்துக்காக, ஒவ்வொரு வார்த்தைகளை கொண்டு அதை நம்மிலே பலப்படுத்தி கொண்டு கடந்து போவது என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டு வாக்குத்தத்தங்கள், மாத வாக்குத்தத்தங்கள், விசேஷ நாட்களுக்கான வாக்குத்தத்தங்கள் என்று தொடர்ச்சியாக ஊழியர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதே அடிப்படையில் இந்த 2026 நம்முடைய ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்க இருக்கிற வார்த்தை, கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்பியிருக்கிற நபர்கள், நம்பியிருக்கிற உறவுகள் மாறிக்கொண்டே போகிறதை பார்க்கிறோம். இந்த தடுமாற்றமான நிலைகளில் இந்த ஆண்டு கூட சில காரியங்களுக்காக நம்பி இருந்திருப்பீங்க. சில நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம், அல்லது உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற சூழ்நிலை உருவாக்க முடியாத ஒரு நிலை கூட உருவாகியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுக்கு சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு நித்திய கன்மலையாக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு நம்பிக்கையை உள்வாங்கிக் கொள்ளுங்க. என்ன அந்த நம்பிக்கை? உங்களுடைய எந்த சூழ்நிலைக்கும் மாறாதவராய், எனக்கு அடைக்கலமாய், எனக்கு தஞ்சமாய், நித்திய கன்மலையாய் இயேசு இருக்கிறார். உங்களை தனியாய் விடுகிறது அல்ல, உங்களுக்கு துணையாய் அவர் கன்மலையாய் இருக்கிறார். இந்த ஆண்டு கூட நாம் நினைத்திருக்கிறோம், இந்த ஆண்டு நிச்சயமாக தனிமையிலிருந்து விடுபடுகிற ஆண்டாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையை நினைத்து, ஏதோ செய்ய முடியாத நினைத்து, நமக்கு யாரும் இல்லை என்கிற தனிமையான நிலையை நீங்கள் உறுதிப்படுத்துகிற நபராக இருந்தால் இந்த ஆண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுக்கு அவர் நித்திய கன்மலையாக இருக்கிறார். எதையும் செய்யக்கூடிய கன்மலை அவர். அவர் தாகம் மட்டும் தீர்க்கிற கன்மலை அல்ல, உங்களுக்கு பாதுகாப்பான கன்மலை, உங்களுக்கு அரணான கன்மலை, உங்களுக்கு நிழலான கன்மலை, உங்கள் தேவைகளுக்கு வாரி வழங்குகிற வள்ளலான கன்மலை. இந்த கன்மலையை சொல்லிக்கிட்டே போகணும்னா தென்றல் வீசுகிற கன்மலை, தேவைப்படுகிற பொழுது அக்கினியாய் அனல் தருகிற கன்மலை, அநேக தலைப்பின் கீழாக இதை போகலாம். நீங்கள் இழப்புகளின் மத்தியிலே ஒரு வேளை கடந்த ஆண்டுகளில் சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் தனித்திருக்கிறவர்கள் அல்ல, நீங்கள் ஆதரவற்றவர்களும் அல்ல, உங்களுக்கு யெகோவாயிரே நித்திய கன்மலையாக இருக்கிறார். யெகோவா தேவன் உங்களுக்கு நித்திய கன்மலையாக இருக்கிறார். ஆகவே உங்கள் இந்த மாதம் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் எந்த சூழ்நிலையிலும் நீங்க ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு நித்திய கன்மலையாக இருக்கிறீர், என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ண எனக்கு துணை நிற்கிறீர் என்று சொல்லுவோமா? நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தையின்படி இந்த ஆண்டு முழுவதும் உங்களை நடத்துவாராக. தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான 2026ஆம் ஆண்டின் முதல் நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய கன்மலையா இருந்து சகல காரியங்களையும் வாய்க்க பண்ணுவீராக. சோர்வுகள், இழப்புகள், பிரச்சனைகள், வியாகுலங்கள், தனிமைகள் என்று உணர்கிற பொழுது நித்திய கன்மலையாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு காட்சி தருவீராக. அருள்நாதருடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். இந்த ஊழியத்தை மட்டும் தாங்குகிற, இந்த ஊழியத்திற்காய் செபிக்கிற, இந்த ஊழியத்திற்காய் கொடுக்கிற, இந்த ஆண்டு முழுவதும் தன்னுடைய கையின் பிரயாசத்தை தந்தார்களே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கு நித்திய கன்மலையாய் நீங்கள் இருந்து இந்த ஆண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று அடியார் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க, பலப்படுத்துங்க, கூட இருந்து காரியங்களை நடத்தி தாங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனும் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமென். மீண்டும் எங்கள் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். அப்பப்போ உங்களுக்கு தகவல் அனுப்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.